வெற்றி கொடிக்கட்டு படத்தில் வடிவேல் சொல்வார்ல, நம்பர் 6 விவேகானந்தர் தெரு துபாய், அதை தேடி தான் போயிட்டுருக்கோம். அவர் தானே சொல்லுவார், விவேகானந்தர் தெரு வந்து துபாய் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கும்ன்ட்டு. அதான் துபாயில் பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்கா, அது இருந்தால் அது எங்கே இருக்கும் அப்படின்னு தேடி போகலான்னு போய், அதுக்காக இப்போ வந்து அபுதாபி பஸ் ஸ்டேஷன்லேருந்து துபாய்க்கு வந்து பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைனில் நின்று பஸ்ஸில் ஏறுறதுக்கே பெரிய க்யூ நிற்கிது. அந்த க்யூவில் நின்று ஒரு ஒருத்தலாக ஏறின பிறகு நம்ம டேர்ன் வரும்போது போயிட்டு கார்டை வச்சு டேப் பண்ணிவிட்டு பஸ்க்குள்ளே போய் சீட்டை பிடிச்சி உட்காந்து அப்படியே ஜன்னல் ஓரமாக ஒரு சீட்டை பிடிச்சி உட்காந்துட்ருக்கோம். இங்கேருந்து பஸ் ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ ஓனே வழியில் எத்தா பெரிய பில்டிங்லாம் இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக வடிவேல் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் இப்போ தான் பார்க்குறேன்ப்பா. ஒரு வழியாக அவர் சொன்ன நம்பர் 6 விவேகானந்தர் தெரு துபாய் குறுக்கு தெரு துபாய் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இதான் அந்த பஸ் ஸ்டாண்டு, பார்த்துக்கோங்க. இதான் Dubai bus stand, Dubai bus stand, Dubai bus stand. இந்த ஊரில் சூரியன் கூட செம பெருசாக இருக்குப்பா, அதனால தான் வெயில் போட்டு தாக்குது போல். என்ன இங்கே பாலைவனம் தண்ணியே இருக்காதுன்னாங்க, இவ்வளோ பெரிய தண்ணி போயிட்டுருக்கு. ஓ, இது பூச் கலிஃபாவா?